அவருக்கு நான் கொடுத்தது வந்து நான் மினக்கட்டு 7000 கிலோமீட்டர் கடந்து வேலை செய்யாத ஒரு லேப்டாப்பை நான் காவி கொண்டு வந்து ஒருத்தனுக்கு கொடுக்கணும்னு சொன்னால், ஒன்று நான் ஏதோ ஒரு காரணத்துக்காக கொடுக்கணும், இவனை ஏமாத்துவோம் என்ற ஒரு காரணத்துக்கு கொடுக்கணும், அல்லது இவனை நாங்கள் இவனுக்கு விற்போமோ அந்த காரணத்துக்கு.
ம். ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. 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 ஆ.
வேலையே செய்யாத லேப்டாப்பை நான் கொண்டு வந்து கொடுத்துட்டு அங்கே லண்டன்ல இருந்து ஒரு டொஃபி கொண்டு வந்து கொடுக்குறேன்னா இருந்தால் கொண்டு வாங்குறவன் மடையனா இருக்கணும், அல்லது பக்கத்துல படம் எடுக்கிறவன் மடையனா இருக்கணும்.
ம். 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 வேற சொல்றீங்களா? இல்ல தானே என்ன?
இல்லை, அது கொடுக்க ரீசன்ஸ் வந்து எல்லாரும் இது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக எங்களோட இனத்தையே கேவலப்படுத்திட்டாங்க.
ஆ, சும்மா. ஆ.
அதாவது எங்களோட தமிழருக்கு பேரை பிச்சைக்காரன், வர்றோம் போகிறோம் படித்தோம் படிக்காம எல்லாமே பிச்சைக்காரன்.
ஓ, ஓ, உண்மைதான். ம்.
கேட்டோடனே என்ன சொல்றது, நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன் நான் கொடுத்தேன், இல்லை கொடுத்தேன் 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 கொடுத்து என்ன நான் நல்லவன் சொல்ல வலிக்கிறேன்.
நான் கொடுத்தேன். அவனை சோம்பேறியாக்குறது. ம்.
நான் கொடுத்துட்டேன்னா அவன் நல்ல பொடியே.
எனக்கு கனடால என்ன கஷ்டமா? கனடால கனடால கஷ்டமா?
எங்க கனடாலே கனடால கஷ்டம் இல்லை.
ஓ,
கனடால
வெட்டி ஆள்ற என்ன கஷ்டம் இல்லைங்க, ஒரு கஷ்டமே இல்லை. வேலை வாய்ப்பு இருக்குங்க.
வேலை இந்த நாட்டிலே இருக்கு.
சரி,
இங்க இருக்கேன், அங்க போவான்.
அங்க என்ன, அங்க போறோம் ஆடம்பரத்துக்கு.
ஆரம்பத்து.
என்ன ஆடம்பரத்தை நாங்கள் பார்த்துக்கணும்? 40 வருஷம் நான் இருந்த இடத்த கஷ்டப்பட்டு உழைச்ச பாதையை
ம்,
ஆ.
இப்ப 1 கோடி கொடுத்து வந்து ஒரு வருஷத்துல உழைக்க வலிக்கிறான்.
அது நடைமுறை சாப்பிடுறாங்க.
ரைட்.
இல்ல இப்ப அதாவது நீர் முதலாம் வகுப்பு படிக்கைக்கே நீர் லெக்சரர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க, அதான் அந்த இஷ்யூ.
அதுதான் பிரச்சனை. ம். ம்.
ஆனால் அந்த கல்வி திறனும் நிறைய பேர் நாங்கள் போன நேரத்தில் அவன் யோசிக்கிறான், இதை நல்லா ஆகிடும். இங்கேருந்து கக்கூஸ் கழுவுறவனுக்கு சாதியையும் இனத்தையும் பேதத்தையும் சமயத்தையும் மொழியையும் மாற்றி கொடுக்குறான்.
ஓ,
அதே வேலையை அங்கே வந்து கழுவுறான் என்ன அவன் நினைக்கிறான், வெள்ளைக்காரன் கக்கூஸ் வெள்ளையா போக முடியும்.
ஓகே ஓகே ஓகே. அதுவும் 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 அதுவும்
அவனும் மனிதன் தான்ன்றதை மறந்துட்டான். அவன் மறந்துட்டான். அவன் எனக்கா இந்த இனமா
அவன் என்ன சாதின்னு பிரச்சனை இல்லை. என்ன சாதி இங்கே வந்து வேற அதுக்கிட்ட
என்னத்தை சாப்பிட்டாலும் அதே நிறம்ன்றது அவனுக்கு படிப்பு இல்லை, என்ன அறிவில்லை தான்.
அறிவில்லை. ரைட் ரைட்டு. அவனுக்கு காசு தான் மெயின்.
ஐயா, என்னன்னா பள்ளிக்கூடத்துக்கு போறது அறிவை வளர்க்க, அதுக்கு மேலே எங்கட அனுபவம் தான் அந்த அறிவை பாவிக்கும்.
யா. ஓ,
அதன் மூலம் தான் நீர் மேலே வரலாம். இவ்வளோத்துக்கும் ஐன்ஸ்டைனுக்கும் கிராஜுவேஷன் இல்லை, பில் கேட்ஸுக்கும் கிராஜுவேஷன் இல்லை. அதே நேரத்தில் எத்தனையோ கல்வி படித்தவங்களுக்கு கிராஜுவேஷன் இல்லை. மாணிக்கவாசகருக்கு இருக்கா, திருநாவுக்கரசருக்கு இருக்கா, திருஞான சம்பந்தருக்கு இருக்கா, திருநாவுக்கரசருக்கு இருக்கா, இப்படி 4 சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இருக்கா? யார் இதில் கிராஜுவேஷன் எடுத்தாங்க? அப்போ அவங்களெல்லாம் அம்முடியோட நின்று உழவாரத்தில் நின்றவங்கள இன்றைக்கும் போதிக்கிறோம்.
தான் குடிக்கத்தான்.
ஆனால் அவர் படித்து வந்தவருக்கு போதிக்க அதான் அந்த பிரச்சனை.
இல்லை இல்லை, போதுமே இல்லை. ஓ,
நாங்கள் வந்து மனிதனை மனிதனாக பார்த்தா மனித நேயமாக வாழ்ந்த மாதிரி இருந்தால்
அப்போ கனடாவில் கஷ்டமேன்ட்டு சொல்றதுக்கு இல்லை நீங்கள்.
இல்லை. கனடாவில் நல்ல ஒரு கொஸ்டின் எத்தனையோ எலாபரேஷன்ஸ் இருக்கு.
ஓ,
இப்போ கனடாவில் கஷ்டப்பட்டவங்க
நான் சொன்னால் கனடா கஷ்டம்னு சொல்கிறாங்க. அப்போ நான் எங்களுக்கு தெரிஞ்ச கிளம்பி இருக்காங்க. அடிச்சு சொன்னால் கஷ்டம், அப்படி வேலை இல்லை, அப்படி ரோடெல்லாம் படுக்கணும். அது உண்மையான எனக்கு அறியணும்.
ஏன் நீங்கள் இந்த ரோட்லேருந்து படுக்க வேண்டிய சந்தர்ப்பம் என்ன, நிலைமை என்ன, என்ன யுத்தம் நடக்குதாங்க?
கொண்டு போயிலே. இல்ல, அவர் குடிக்க மாட்டார். ஆ, சரி.
அதானே அதான் அதான் நான் அவனோட தான் எனக்கு.
நீர் விடுற பிள்ளையால தான் நீர் ரோட்டில் படுக்கிறீங்க ஒழிய நீர் அங்க வந்து கஷ்டப்படுற காரணத்துக்காக நீர் படுக்க.
என்னுடைய சித்தப்பா இருக்கு, என் சித்தப்பா நிற்க அதான் சொல்றேன் உங்களுக்கு, அதை சொல்ல கஷ்டம் எனக்கு.
இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவரை கொண்டே தெருவில் விட்டிருக்கலாம். ஒன்று அவர் குடிகாரனா மாறி இருக்கலாம், அவருடைய வாழ்க்கையால் அவர் இழந்திருக்கலாம், வாழ்க்கை இழந்த கவலையால் அவர் தன் பாதையை நோக்கி பிழையா போயிருக்கலாம், கனபேற்ற ஏமாற்றங்களால் போயிருக்கலாம், கனபேர் பொய் சொன்ன பொய்களை சொல்லலாம். இங்கே வாங்கடா எல்லாம் பெருசாக எல்லாரும் லம்போகினியும் டியாப்லாரும் பெரிய பெரிய பிஎன்டபிள்யூஸும் ஓடலாம், பெரிய பெரிய மாளிகை மாதிரி இருக்கலாம், ஹெலிகாப்டரே வாங்கலாம் வாங்கடா.
அது அப்படி அது ஒரு ஆசை வரும்.
ஆசை வராது.
நாங்கள் ஆசை
இருக்கிறவனுக்கு முகம் காட்டி ஆசை வர்ற மாதிரி தப்பு இல்லை. அதை பிள்ளையான மாதிரி சொல்லலாம். கனடாலையும் கஷ்டங்கள் இருக்கு. அதே அதையால வர்ற கஷ்டங்கள் அதே வேண்டாம், இங்கேயும் கஷ்டம்.
அப்போ சுவிஸ்ல என்ன மாதிரி?
அதேதான்.
அதே தான்.
இதே பாட்டு தான்.
இப்போ யூகேல
Around leaving the country. இங்க கஷ்டம் என்னன்னு சொன்னால், ஏன் இவருக்கு இருவர் சகோதரர்களுக்கும் கண் பார்வை இல்லாதவர். அம்மனமா நிக்கணுமா அல்லது மாணிக்கவாசகர் மாதிரி கோமணத்தோட நிக்கணுமா? நீனே சொல்லு.
அது இல்லை, நல்லா நல்லா தான் இருக்கிறேன்.
நல்லா தான் இருக்கிறேன். நீ அவருடைய கடின உழைப்பு.
கடின உழைப்பு.
அவர் சொல்லலாம் தானே, எனக்கு கண்ணே இல்லை, எனக்கு ஷர்ட் இல்லை, எனக்கு ட்ரௌசர் இல்லை, எனக்கு ஃபோன் இல்லை, தடி இல்லை சொல்லலாம் தானே. ஏன்னு சொன்னா எங்களுக்கு ரெண்டு கண் இருக்கு.
ஓகே.
இல்லையே.
ஓ.
அப்ப அவரெல்லாம் கஷ்டப்படணும். அப்ப என்னென்ன காரணம்? அவர் தன்னை முயற்சியால முன்னுக்கு வர. அப்ப அதை நாங்கள் மதிக்க இல்லை. ஸோ அந்த மதிப்பை மனுஷனை மனுஷனா யோசிச்சு மற்றவனுக்கு இல்லாததை கொடுத்து எங்கள்கிட்ட கூட இருக்க மாட்டா கணக்கு கொடுக்க தேவை. 20% 20% கொடுத்துட்டு அதை
அதான் முஸ்லீம்காரன் முஸ்லீம், நான் முஸ்லீமா சொல்கிறேன், முஸ்லீமாக்கெல்லாம் நோம்பு டைமில் எவ்வளோ பேர் காலி கொடுக்குறாங்க?
இல்லை, முஸ்லீமாக்க ஒவ்வொரு ரிலிஜன்லையும் இருக்குது. பகவத்கீதால இருக்குது, குர்ஆன்ல இருக்குது, கிறிஸ்டியானிட்டி பைபிளில் இருக்குது. ஒவ்வொருத்தரும் போதிப்பாங்க, நல்லதை கொடுப்பாங்க. நாங்கள் வந்து உண்மையை அன்பை கொடுத்தாலே போதும் ஐயா.
போதுமா?
போதிக்கிறது பிரச்சனை இல்லை, அதுல ஒன்றை ஃபாலோ பண்ணா காணும்.
அதுதான் நான் மிஸ்டர் ரைட் இல்லை, நானே கெட்டவனா இருக்கலாம். எனக்கு என்ன தெரியும் நான் நல்லவன்? இப்ப நான் சொல்றது மற்றவனுக்கு பிள்ளையா தெரியும்.
மறுபடியும்.
அப்போ ஒரு லைஃப்பில் ஒவ்வொரு ஒரு காரணங்களால் மனுஷர் இருக்கிறது உண்மை. இப்போ நாங்கள் எங்கட எங்கட முயற்சிகளால் எங்களால் ஏழுமான அளவை உதவி செய்து நீர் அறிவுரை சொன்னாலே பெருசைசே. அது இன்றைக்கு டீச்சர் டீச்சர் இடத்துலானே இருக்கிறா.
ஓகே.
பிரசிடெண்ட்டாக வந்துட்டா?
இல்ல.
பிரசிடெண்ட்டாக படிப்பிச்சது யாரு?
Teacher, teacher.
Teacher teacher இடத்துல.
டீச்சர்.
ஏதாவது ஒரு பிரசிடென்ட் போய் டீச்சரை பார்க்குறானோ?
இல்லை இல்லை.
இல்லை. இதெல்லாம்
அவனுக்கு பார்க்கணும் அவசியம் இல்லை அவனுக்கு.
அவன் பிரசிடென்ட்.
அவனோட அவனை சந்திக்கவே இல்லை அவன்.
அப்ப அது அதான் மாதா பிதா குரு தெய்வம்னு ஒன்று இருக்கு என்ன. ஸோ அப்போ அது என்ன ஃபிலாசபிக்கலாக படித்தோம்னா நாங்கள் ஒவ்வொரு நாளும் லேர்ன் பண்ணுறோம். We are learning. இந்த லேர்னிங்கை நாங்கள் எப்பயுமே என்னை பொறுத்தவரையில் நான் பெரிய புத்தரும் இல்லை சித்தரும் இல்லை வந்து கேட்குறதுக்கு. ஆனால் இந்த குடிக்க வந்த மோர் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஓகே.
அந்த மோரில் வந்து ஊறுகாய் இருந்துச்சு, பச்சை மிளகாய் இருந்துச்சு, வெங்காயம் இருந்தது, ஒரு அருமையாக இருந்துச்சு, குளுமையாக தந்துச்சு. சகோதரங்களை கண்டேன். என்னால் என்ன ஏலுமோ அதை சொன்னேன். அதால் அதை என்ன பயன்பெற போயினோம்ன்றதை அதை இருந்து தான் பார்க்கணும், இருந்து தான் சொல்ல வேணும். வந்துட்டாராம் கதைக்க.
இப்போ நீங்கள் கந்தரி ஆக்கள் ஆ சார்.
மொபைல் ஃபோன் கொடுத்தா என்ன?
சார் சார், கந்தரி ஆக்கள் இது கட்டுறீங்கன்னா என்ன மாதிரி அது? யூனிவர்சிட்டி கட்டுறீங்க?
யூனிவர்சிட்டி கட்டுறதுக்கு நான் ரெண்டு வரைக்கும் மாக்காட்ட போய் ஃபண்ட் ரைசிங் கேட்கவும் இல்லை. நான் இப்படி செய்ய போறேன்னு சொன்னதும் இல்லை. என் அப்பா எனக்கு சொல்லி தந்தது என்ன? நீ சாப்பிட முதல் ஒரு விவசாயியை சிந்தி.
சிந்தி, ரைட்.
அதுதான் எனக்கு சொல்லி தந்தது. ஏழைன்னு சொல்லிட்டேன், விவசாயியை சிந்தி.
சிந்தி.
சிந்திச்சுட்டு சாப்பிடு.
சாப்பிடு.
கடவுளுக்கு நன்றி சொல்லும் போது விவசாயிக்கு நன்றியை சொல்லு. அதுதான் கடவுளோட கோயிலேயே நாங்கள் நெல்லை வைக்கிறோம்.
அப்பாக்கு என்ன பேர்?
ராஜரத்னம்.
எங்க ஊர் வந்து அவர்?
மண்குண்பான் வேலனை.
மண் கும்பா வேலை. இப்போ தீவு தானே. இப்போ எங்கட மண் தானே இப்போ?
கொழும்புல பிறந்து வளர்ந்தேன்.
எல்லாம் மண் தான்.
இலங்கை தீவு.
இலங்கை தீவு.
தீவு, அயர்லாந்து தீவு, அயர்லாந்து தீவு, காரதீவு.
காரதீவு, காரை நகர்.
நகராக்க வழிகிட்டோம் என்றால்
இப்போ கார் நகர் ஆயிட்டு இப்போ.
குரூப்ல சண்டைக்கு வருவாங்களே, எங்க இருக்கா புங்குடி போட்டுட்டேன். என்னோட சண்டைக்கு வந்துட்டான். நான் பின்ன புங்குடி என்னன்றாப்பா சொல்றது?
புங்கை நகர்.
புங்கை நகர்.
புன்னை நகர்.
தீவை மட்டும் காரை நகர்னு சொல்லலாம். அப்புறம் இதை மாத்த சொன்னா கொடுத்த தூசணம் மாதிரி வந்து.
அது புங்கை நகர கூட நாங்க உள்ளோம். அப்ப நீங்க மண்டதீவு எப்படி சொல்லுவீங்க?
அதுதானே.
மண்டை நகர்.
மண்டே நகர்.
அதுகள் எல்லாம் ஊருட பேரு. Philosophy.
அப்போ யூகேல நம்ம அதுங்க அப்போ எல்லா யூகேயும் போகிறாங்க. இப்போ என்ன மாதிரி அங்கே என்ன மாதிரி கஷ்டம்னு சொல்கிறாங்க. இப்போ எங்கள் ஊரை கிண பேர் காரணங்கள்.
40 வருஷம்.
யூகேல ஆ கஷ்டம் இல்லை அங்கே.
கஷ்டப்பட்டு கஷ்டம் தான்.
கஷ்டம்தான்.
கஷ்டப்பட்டு வேலை செய்ய குளிர் கடிக்கத்தாங்க.
வேலை செய்யும்.
ஆடம்பரம் இல்லாம வாழ பழக வேணும். எல்லாத்தையும் கூட ஆட்கள் எல்லாரும் அங்க வந்து ஆடம்பரத்தை கண்டோடனே நாட்டை மறக்கிறோம். இங்க வந்தோடனே புது புது வீடுகளை கட்டுறோம், ஏசியை போடுறோம். ஆனா எத்தனை நாள் வந்து நிற்கிறோம். அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் இங்க இருக்கிற ஆட்களுக்கு தெரியாது. நாங்கள் ஆசைப்பட்டு கேட்குறாங்க மொபைல் ஃபோன். அடுத்தவருக்கு வந்தீங்கன்னா கீழே உடைக்கிறான். கேட்டா சொல்றான் நாய் குறுக்க போய் கீழே பிரேக் அடிச்சுன்னு உடைஞ்சுது. தண்ணி.
அங்கே கஷ்டம், அங்கே கஷ்டம் உங்களுக்கு. கஷ்டப்பட கஷ்டப்பட உழைக்கிறீங்க.
நான் இந்த வச்சிருக்கிற இந்த போனை வேறு மாதிரியா இதுக்கு 7 வருஷம் ஓல்டு. ஆனா நான் இதுக்கு பிறகு வந்த ஒரு வருஷம் வந்த ஃபோனை கொடுத்தேன், உடைச்சிட்டாங்க.
உடச்சிட்டேன்.
ஆனா என்ன விலை இது? 7 லட்சம் ரூபா.
7 லட்சம் ரூபா அங்கே காசு.
Nothing. அவனை வீடு கட்டிடுறாங்க.
யூகே போனால் இது ஓ, வீடு கட்டிக்கலாம்.
அவன் அது செய்யலையே. ஹலோ ஹலோன்னு இலவசமாக கிடைக்குது.
ஓ, right.
எல்லாரும் வெளிநாட்டிலேருந்து வந்த உடனே அன்பும் பாசத்தையும் விட்டு எங்க படார்னு எங்களை பறி கொடுத்து கொடுக்குறோம். எங்கிட்ட இருக்கிறோம். சரி போனப்ப இந்த அக்கா அண்ணமான், தம்பி அண்ணமான், அண்ணமான், நண்பர்கள்.
நண்பர்கள்.
கொடுக்குறோம். அவனுக்கு அந்த அருமை தெரியாது.
அறுபது தெரியா. இப்போ குடிச்சு போட்டு கூட்டி ஆக்சுவலாக பைக் எடுப்பாங்க.
எல்லாத்துக்கும் நான் நேற்று போலீஸில் காய்ச்சி கொண்டு வந்தேன். எல்லாம் கசிப்பு. 13 பேரை பிடிச்சது எங்கட காணி பக்கத்துல இருந்து கசிப்பு. அவங்க நினைக்கிறாங்க நான் வேணும்னு வந்து நான் தான் என்ன என்ன போட்டு தர்றதுக்கு வெயிட் பண்ணுறாங்க. சரியோ, அதை பற்றி பிரச்சனை இல்லை. இவ்வளோ ஆழம் தப்பி வந்து இப்போ ஐயா வரும். அது இதுதான் பிரச்சனை தான். எனிவே நீ எடுத்தது நன்றி. இதை போடுறேன்னா போடலாம், பிரச்சனை இல்லை. உண்மையைத்தான் நான் சொன்னேன். சரியா? ஓகே, நான் படிக்கிறோம்.
அழைச்சிட்டு போய் ஒரு.